தற்போது tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து வரும் நடிகைகள் எல்லாருமே கொஞ்சம் ஓவரா தாங்க பில்டப் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. கீர்த்தி சுரேஷ், மஞ்சிமா மோகன், தற்போது அவங்கள தொடர்ந்து madona. madona வந்துட்டு vijay sedhupahy கூடவே ரெண்டு படம் நடிச்சுட்டாங்க. முதல் முதல்ல கககப்போ அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழுக்கே வந்தாங்க. பிரேமம் அப்படின்ற ஒரு மலையாள படத்துல நடிச்சு பிரபலமானதுனால தான் இந்த படத்துல வந்துட்டு vijay sedhupahy கூட நடிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது. இதை தொடர்ந்து vijay sedhupahy கூடவே கவன் படத்துலயும் நடிச்சு முடிச்சுட்டாங்க. அந்த படமும் வெற்றிகரமா ஓடிடுச்சுங்க. அதை தொடர்ந்து நம்மளுடைய dhanush இருக்கார் பாத்தீங்களா, அவர் கூடயும் வந்துட்டு pawer pandi அப்படின்ற படத்தை நடிச்சு முடிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த படத்தோட டீசரும் வெளியே வந்து நல்லாவே ஓடிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஆனா madona தற்போது செய்து வரும் காரியங்கள் தான் வந்துட்டு எல்லாருக்கே மூக்கு மேல வரல வைக்கிற மாதிரி இருக்காங்க. அதாவது நயன்தாரா மாதிரியே வந்துட்டு நான் படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள மாட்டேன், பத்திரிகையாளர் சந்திப்புல ஈடுபட மாட்டேன் அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போட்டுட்டு இருக்காங்களாம். போக போக நயன்தாரா மாதிரி சம்பளத்தையும் உயர்த்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்க. pawer pandi படத்தோட ப்ரொமோஷனுக்கு வருமாறு நம்மளோட dhanush சார் வந்துட்டு மடோனாவோட மேனேஜரை வச்சு கேட்க, ஆனா madona மேனேஜரை பயங்கரமா திட்டி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இதை மேனேஜர் வந்துட்டு அப்படியே dhanush கிட்ட சொல்லியிருக்காங்க. தனுஷ்க்கு மூக்குடைஞ்ச மாதிரி அடிச்சாங்க. tamil சினிமாவுல மிகப்பெரிய இடத்தில் இருக்கும் நம்மளோட dhanush சார் கூப்பிட்டு madona அவர்கள் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். இதனால கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே என்னாச்சு இந்த பொண்ணுக்கு, இப்பதானே வளர்ந்து வந்துட்டு இருக்கு, அதுக்குள்ள எதுக்காக இப்படி திமிரு பிடிச்ச மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு மடோனாவை பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.